கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நம் அனைவருடனும் இருப்பதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்தார். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு கூட இருந்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தின தேவன் இந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு கூட இருந்து புதிய நன்மையினாலும் புதிய ஆசீர்வாதத்தினாலும் புதிய கிருபையினாலும் நம்மை வழி நடத்துவாராக. நாம் கடந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னதாக உள்ள நாட்களிலே யோவான் சுவிசேஷத்தில் உள்ள ஏழு நானே என்பதில் ஆறு நானே என்பதை நாம் பார்த்தோம். இப்பொழுது ஏழாவது நானே என்று கூறப்பட்டுள்ள திராட்சை செடியும் கொடிகளும் என்கிற தலைப்பிலே நாம் இந்த நாளிலே நாம் தியானிப்போம். மண்டல்சன் என்பவர் புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளர். பியானோவும் ஆர்கனும் சிறந்த முறையில் வாசிப்பவர். அவர் ஒரு நாள் ஃப்ரைபர்க் ஆர்கனை பார்க்கவும் அந்த கருவியில் இசை இசைக்கவும் அந்த இடத்திற்கு சென்று அங்கு அந்த ஆர்கனை பராமரிக்கின்றவரிடத்திலே உத்தரவு கேட்டார். எனக்கு சற்று பெர்மிஷன் கொடுங்கள், நான் இந்த ஆர்கனை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டார். அப்பொழுது அந்த பராமரிப்பவருக்கு இவர் யார் என்று தெரியாது. ஆகவே அவர் உத்தரவு கொடுக்க மறுத்துவிட்டார். இவரும் போய் தன்னுடைய இடத்திலே போய் உட்கார்ந்து கொண்டார். சற்று நேரம் பொறுத்து அந்த பராமரிப்பவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீரென்று அவரிடத்திலே வந்து, சரி, நீங்கள் இதிலே இசை கருவியை இசைக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்கள், இப்பொழுது நீங்கள் அதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே அந்த மண்டல்சன் என்கிறவர் போய் அந்த ஆர்கனில் உட்கார்ந்து அவர் மிக அருமையாக உன்னதமாக சிறப்பான ஒரு இசையை இசைத்தார். அங்கே உள்ள அனைத்து மக்களும் அதை கேட்டு இன்பத்தில் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். ஸோ இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்மை படைத்து காத்து நம்மை உருவாக்கி வழிநடத்தி வருகின்ற ஆண்டவருடைய கரத்திலே ஆண்டவருக்கு ஒரு பயனுள்ள கருவியாக இருக்க வேண்டும் என்று நம் ஒவ்வொருவரையும் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாமோ அவரை விட்டு வேறு விதங்களிலே வேறு காரியங்களுக்காக பயன்படுகின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்மை எடுத்து பயன்படுத்த ஆண்டவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஸோ இந்த நாளிலே நாம் திராட்சை செடியும் கொடிகளும் என்கிற அந்த தலைப்பில் இயேசு கூறினார். யோவான் பதினைந்து ஒன்று முதல் பத்து வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி. ஆண்டவர் கூறுகின்றார், நானே மெய்யான திராட்சை செடி என்று கூறுகின்றார். ஆகவே செடியும் கொடியும் ஒன்றித்து இருப்பது போல நாமும் கிறிஸ்துவில் ஒன்றித்து இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு முதல் உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கும்போது, அநேக அவயவங்கள் நம்முடைய சரீரத்திலே இருந்தாலும் அவைகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இணைந்து ஒரே சரீரமாக திகழ்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் மெய்யான திராட்சை செடி, பிதா திராட்சை தோட்டக்காரர், நாம் திராட்சை கொடிகள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கொடிகளாகிய நாம் ஆண்டவருடன் ஒன்றித்து இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது கர்த்தரில் நிலைத்திருத்தல், அபைட் இன் கிரைஸ்ட். பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். ஆகவே நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று கூறுகின்றார். ஸோ அந்த திராட்சை செடியில் அந்த கொடிகள் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால்தான் கனி கொடுக்க முடியும். திராட்சை செடியை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அது நன்றாக பராமரிக்கப்பட வேண்டும், அது இருக்கும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று அதை பற்றி கூறப்பட்டுள்ளது. அந்த திராட்சை செடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு கொடிகள் வரும். அதில் ஒரு கொடி நல்ல கனிகள் தரும், மற்ற கொடி வந்து கனிகளை கொடுக்காது என்றும் நாம் பார்க்க முடிகிறது. கனி கொடுக்காத கொடியை அறுத்து போடுகிறார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆகவே கனி கொடுக்கும் கொடியை சுத்தம் பண்ணுகிறவராக இருக்கின்றார். பொதுவாக அதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூன்று வருடங்களுக்கு அது கனி வராமல் அதை தடுப்பார்கள். ஏனென்றால் மூன்று வ வருடங்கள் கனி வராமல் தடுத்து அதன் பிறகு கனி வருமே என்றால் அந்த கனிகள் மிகவும் ருசியுள்ளதாகவும் மிகவும் நன்றாகவும் இருக்கும் என்று செய்வார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரில் நிலைத்திருந்தால்தான் கனிகள் நாம் கொடுக்க முடியும். ஆண்டவரில் நிலைத்திருத்தல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவரை நம்பி விசுவாசித்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாம் அவரில் நிலைத்திருக்க முடியும். நாம் ஏதோ பாவத்திலே வாழ்ந்து கொண்டு, உலகத்துக்காக வாழ்ந்து கொண்டு நாம் அந்த ஆண்டவரிலே, நம்முடைய ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் நிலைத்திருக்க முடியாது. ஆகவே நாம் ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவரில் நிலைத்திருக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாம் அவரில் நிலைத்திருக்க முடியும். அவருடைய வசனம் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும். வசனம் ஏழிலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஸோ ஆண்டவரில் நிலைத்திருக்கிறது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து அவருடைய வார்த்தைகளிலும் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அப்படி இருந்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம வந்து என்னுடைய ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குது, என்ன என்னுடைய ஜெபத்துக்கு பதில் வர மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி நம்ம அடிக்கடி நம்மை புலம்பிக் கொள்கிறோம். ஆனால் இங்கே கூறும்போது ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? என்னுடைய வசனத்தில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே ஆண்டவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வேத வசனங்களை நாம் வாசித்து அதில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வசனம் ஒன்பதில் பார்க்குறோம், அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய அன்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது கல்வாரி சிலுவையில் அவருடைய அன்பு நமக்காக வெளிப்படுத்தப்பட்டது. அவருடைய கல்வாரி சிலுவை மரணத்தின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் நம்மை மீட்பதற்காக அவர் மனு உருவெடுத்த மனிதனாக பிறந்த அந்த அதிலும் அவருடைய அன்பு வெளிப்படுத்தப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய அன்பை நாம் பார்க்கும் பொழுது மாறாத அன்பு, சுயநலமற்ற அன்பு, தியாகத்தின் அன்பு, ஏற்றுக்கொள்ளும் அன்பு, மன்னிக்கும் அன்பு. ஆகவே இந்த அன்புல நம்ம நிலைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு காரியமும் அவரோடு உள்ள அன்பிலிருந்து நம்மை பிரிக்காதபடி நாம் காத்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் கொடிகளாகிய நாம் ஆண்டவரிலும் அவருடைய வார்த்தையிலும் அவருடைய அன்பிலும் நாம் நிலைத்திருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரில் நிலைத்திருத்தல் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவதாக கர்த்தரை சார்ந்திருத்தல், டிபெண்ட் அப்பான் காட். ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போது நம்ம ஒவ்வொருவரும் எந்த ஒரு காரியத்தில் செய்யணுனாலும் இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னாலும் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். அது ரொம்ப அழகாக அவர் அதை சொல்கிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆகவே இந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். இன்றைக்கி நிறையா பேர் நிறைய பேருடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம பார்க்கும்போது நான் இதை சாதிச்சிருவேன், அதை சாதிச்சிருவேன், என்னால் அது முடியும் இது முடியும்னுலாம் சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு வீண் பேச்சு தான். ஆனால் ஆண்டவருடைய கிருபை இல்லாமல், ஆண்டவருடைய வல்லமை இல்லாமல், அவரை சார்ந்திருக்காமல் நம்ம எதையும் செய்யவும் முடியாது. இந்த உலகத்தில் அவருக்காக நாம் வாழவும் முடியாது என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக திராட்சை கொடிகள் தாங்களால் நிமிர்ந்து நிற்க முடியாது. பொதுவாக அந்த படரும் செடியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொடிகள் கொடிகள் வந்து தானாக நிற்க முடியாது. அது வந்த உடனே என்ன செய்வாங்க, அதுக்கு வந்து அந்த ஒரு குச்சியை ஒன்று நாட்டி அதில் சுற்றி விடுவாங்க. இல்லைன்னா சில இடங்களில் அந்த திராட்சை தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா மேலே பந்தல் மாதிரி போட்டிருப்பாங்க, அதில் போய் அந்த கொடிகள் வந்து சுற்றி கொள்ளும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கொடி தனக்கு ஆகாரம் கனி கொடுக்க உயிர் வாழ செடியை சார்ந்திருக்க வேண்டும். ஸோ அந்த கொடியானது இல்லை நான் தன்னிச்சையாக நானே வந்து இது பண்ணிக்குவேன், உன்னை சார்ந்திருக்க மாட்டேன் அப்படின்னு போனால் அது வாழ முடியாது. அப்போ கொடியானது தனது ஆகாரத்துக்காக, கனி கொடுப்பதற்காக, உயிர் வாழ்வதற்காக செடியை சார்ந்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களில் அப்படி தான் நாமும் கூட சென்று விடுகிறோம். ஆண்டவரை சார்ந்திராமல் நானாக எல்லாவற்றையும் செய்து கொள்வேன் என்று செல்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட இந்த கொடியை போல ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். சில நேரங்களில் நம்ம வீடுகளில் கூட சில செடிகள் நடும்போது அது படரும் செடியாக இருந்தால் உடனே நாம் அதுக்கு ஒரு குச்சி கொடுத்து பண்ணுறோம். ஆனால் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அதை நம்ம இதில் சுற்றி விட்டுருப்போம், ஆனால் அது தன்னிச்சையாக போகும். அப்படி தன்னிச்சையாக போச்சுதுன்னா ஒரு சின்ன காற்றுக்கு கூட அது முறிந்து விழுந்து விடும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும். என்ன ஒரு கஷ்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்யக்கூடாது என்கிற அந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் யோசபாத் மிக அருமையான ஒரு ஜெபத்தை பண்ணுறாரு. ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். உம்மை சார்ந்து வந்தோம், உம்மை சார்ந்து வந்தோம். இவங்க முன்னால் எனக்கு எங்களுக்கு நிற்கிறதுக்கு பலன் இல்லை சுவாமி, நாங்கள் உம்மை சார்ந்து வந்தோம். பாருங்கள், ஒரு ராஜா ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே நாங்கள் உம்மை சார்ந்து வந்தோம் என்று கேட்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே உலக மக்களையும் உலக மனிதர்களையும் உலக பொருட்களையும் பிள்ளைகளையும் நண்பர்களையும் இன்னும் நம்முடைய பணத்தையும் இவைகளை தான் நாம் சார்ந்து அநேக நேரங்களிலே வாழ்கின்றவர்களாக இருக்கிறோம். ஒரு சிறு காரியமானாலும் பெரிய காரியமானாலும் நாம் ஆண்டவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வார். ஒரு மனிதன் சொல்கிறாரு, நான் பாவம் என்னும் சேற்றிலே அமிழ்ந்து கிடந்தேன். அப்படி அமிழ்ந்து கிடந்து என்னை யாராவது இந்த இடத்துல இருந்து விடுவியுங்கள் என்று கேட்கும்போது யாருமே வரலை. என்னுடைய வீட்டார் வரவில்லை, என்னுடைய நண்பர்கள் வரவில்லை, நான் யாரை நம்பி இருந்தேனோ அவர்கள் யாரும் வரவில்லை. ஆனால் ஆண்டவர் வந்து என்னை அந்த பாவ சேற்றினில் அவர் இறங்கி என்னை தூக்கிவிட்டார் என்று கூறுகின்றார். அப்போ பாருங்க, எல்லாவற்றிலையும் நமக்கு உதவி செய்கிறவர் அவர்தான். அப்போ ஆண்டவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஆகவே இன்று நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கிறோமா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் கர்த்தரில் நிலைத்திருத்தல், கர்த்தரை சார்ந்திருத்தல் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்துதல். பதினைந்தாம் அதிகாரம் யோவான் பதினைந்து எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துதல். அப்போ கொடிகளாகிய நாம் கர்த்தரில் நாம் நிலைத்திருக்க வேண்டும், கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும், கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் இன்னைக்கு நம்மை இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார் என்றால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. ஆகவே நாம் சில நேரங்களில் நம்மையே சுய புகழ்ச்சி, சுய மகிமையை தேடுகின்றவர்களாக இருக்கிறோம். இல்லை என்றால் மற்ற மக்களை நாம் மகிமைப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் கூறும்போது என்னுடைய மகிமையை வேறொருவருக்கும் கொடையன் என்று கூறுகின்றார். ஆகவே நாம் எல்லா காரியங்களின் மூலமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், மிகுந்த கனிகளை கொடுப்பதால் பிதா மகிமைப்படுவார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது வாழ்வின் செய்கைகள், கிரியைகள் தான் கனியாக கூறப்படுகிறது. ஆவியின் கனி ஒன்பதை நாம் பார்க்கிறோம். ஸோ இந்த ஆவியின் கனிகள் கூட நாம் ஆண்டவரில் நிலைத்திருந்தால், ஆண்டவரை சார்ந்திருந்தால் தான் நமக்கு இந்த கனிகள் கிடைக்கும். இந்த கனிகள் மூலமாக நம்மை மகிமைப்படுத்தாமல் அந்த கனிகளை தந்த ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். என்று அநேகர் தங்களையே மகிமைப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் எனக்கு அதை கொடுத்திருக்கின்றார், இதை கொடுத்திருக்கின்றார், அந்த வரத்தை கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லி நம்மையே நாம் வந்து மகிமைப்படுத்துகின்றவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லாதபடி நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த, அப்போ கனிகள் நிறையா கொடுக்கணும். கொடுக்கும்போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், அவருக்கும் நாம் சீடராக இருப்போம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் அதிக கனி கொடுக்கும்படி ஆண்டவர் சுத்தம் பண்ணுகிறார். கனி கொஞ்சம் கொடுக்கிற கொடியை அவர் சுத்தம் பண்ணி இன்னும் நிறையா கனிகளை, அப்போ நமக்கு வந்து அந்த ஆசை வந்து நம்ம கனி கொடுக்கும்போது அவர் இன்னும் நாம் அதிக கனிகளை கொடுக்கும்படி நம்மை சுத்தம் பண்ணுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை கவனத்துடனும் கரிசனையுடனும் பராமரிக்கின்றவராகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மிடமிருந்து கனிகளை அவர் எதிர்பார்க்கிறார். நம்மிடமிருந்து கனிகளை அவர் எதிர்பார்க்கிறார். இத்தனை வருஷமாக நாம் வாழ்கிறோம், நாம் ஆண்டவருக்கென்று கனி கொடுத்திருக்கிறோமா என்று நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார், இத்தனை வருஷம் இவர்கள் இந்த உலகத்திலே நான் வாழ வைத்தேனே, இவர்கள் என்ன கனி கொடுத்தார்கள் என்று நம்மிடத்திலே அவர் எதிர்பார்க்கின்றவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த தோட்டக்காரன் சொல்லும் பொழுது, இந்த மரம் இந்த இடத்துல கனி தராமல் இந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, அதனால இந்த மரத்தை வெட்டி போடுன்னு தோட்டக்காரன்கிட்ட அந்த எஜமான் கூறும்போது தோட்டக்காரன் சொல்கிறான், ஐயா இந்த ஒரு வருஷம் இருக்கட்டு, நான் அதுக்கு நல்லா கொத்தி எரு போட்டு நான் வந்து வளர்க்குறேன், பார்ப்போம், கனி கொடுத்தால் சரி, கனி கொடாவிட்டால் தரி அப்படிங்கிற மாதிரி கனி கொடுக்கலன்னா நம்ம வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே ஆண்டவர் நமக்கு வருஷா வருஷம் ஒவ்வொரு வருஷமாக கூட்டி கொடுத்து கொண்டே போகிறார். இப்பொழுதும் இந்த புதிய வருஷத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்னுடைய மகள், என்னுடைய மகன் எனக்கு கனி தர மாட்டார்களா, என்னை மகிமைப்படுத்த மாட்டார்களா என்று நம்மிடத்திலே ஆவலோடு எதிர்பார்க்கின்றவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரில் நாம் நிலைத்திருந்து அவரை சார்ந்திருந்து அவரை மகிமைப்படுத்த கனிகளை தருகிறோமா என்று நம்மை சிந்தித்து பார்க்கின்றவர்களாக இருப்போம். ஒரு செடியானது வளர்ந்தது, ஒரு படரும் செடி வளர்ந்தது. அது கொடிகளை விட்டதும் அந்த கொடிகள் வந்து பிடித்து கொள்ள ஒரு பெரிய ஒரு குச்சை கொண்டு வந்து அந்த தோட்டக்காரன் அந்த இடத்துல நாட்டினார். நாட்டி அந்த இட இதை சுற்றியும் விட்டார். ஆனால் அந்த கொடி அந்த கொம்பை பிடிக்க மனதில்லாமல் அது அப்படியே போய் போய் பக்கத்தில் உள்ள ஒரு சிறு மரத்தின் காய்ந்த கொப்புகளை பிடித்து கொண்டது. காய்ந்த கொப்பை போய் இது சுற்றி கொண்டது. சுற்றி கொண்டு அது படர ஆரம்பித்தது. ஆனால் ஒரு நாள் திடீரென்று பயங்கரமான ஒரு காற்று, மழை, புயல் என்று அடித்த உடனேயே அந்த மரம் அப்படியே நிற்கிது. அந்த மரத்தில் காய்ந்து போன அந்த கொப்பானது அது கீழே விழுந்துடுச்சு. கீழே விழுந்த உடனே இந்த சுற்றி இருந்துச்சு பாருங்கள் அந்த படரும் செடி, அதுவும் கீழே விழுந்து அதுவும் அழிந்து போய்விட்டது. ஆகவே இதில் நம்ம பார்க்கும் பொழுது அழிந்து போகும் பொருட்கள் மீது நாம் சார்ந்திராதபடி, நிலைத்திராதபடி ஆண்டவரிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படி இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை கனி கொடுக்கும் வாழ்க்கையாக இருக்கும். இப்படி அநேக மனிதரின் வாழ்க்கை அப்படிப்பட்டதாக தான் இருக்கிறது. அந்த கொடியானது எப்படி போய் கீழே விழுந்து அழிந்து போகிற அந்த காய்ந்த செடியில் போய் சுற்றி கொண்டதோ அதை போல தான் நாம் சுற்றி கொண்டு அதுவும் அழியும் போது நாமும் சேர்ந்து அழிந்து விடுகின்றவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லாதபடி நாம் ஆண்டவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். இந்த புது வருடத்தில் நம்ம கர்த்தரில் நாம் நிலைத்திருப்போம், கர்த்தரை சார்ந்திருப்போம். அநேக கனிகளை நாம் கொடுத்து கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று கூறினீர் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த புதிய வருடத்திலே உம்மில் நாங்கள் நிலைத்திருக்கவும் உம்மை சார்ந்திருக்கவும் அநேக கனிகளை நாங்கள் தந்து உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.